அமர்ந்து உணவு உண்டு, என்னென்ன மாதிரியான அசைவ உணவுகளை சாப்பிட்டோம், எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் இங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அந்த சம்பவங்கள் அப்படி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, இவர் போன நோக்கம் வேற, அவர் அங்க இருந்த சூழ்நிலை வேற. அந்த நேரம் களத்துல வந்து சரியான கடுமையான சூழ்நிலை இருந்த நேரத்துலதான் இவர் அங்க போயிருந்தாரு.
ம்
அப்ப இவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதால இவரே கூட சில இடங்கள்ல தங்க முடியாது அப்படின்னு எல்லாம் மறுத்திருக்கிறாரு. அப்ப இவன் சித்தப்பா வந்து இவர் ஒரு இவரை சந்திக்கவே இல்லை. இவர் சொல்ற மாதிரி சித்தியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. வர்ற எல்லாரையுமே சித்தி சந்திக்கவும் மாட்டாங்க.
ம்
இவர் சொன்ன கதை, அதாவது இவர் விட்ட கதை எல்லாமே போய், அதாவது இட்லிக்குள்ள கறி வைக்கிறது இதெல்லாம் எங்களோட நாங்க அப்படி எல்லாம் செய்யறதே இல்லை.
ம்
அதே மாதிரி இப்ப சித்தப்பா வந்து ஆமக்கறி அதெல்லாம் அவர் சாப்பிடுற அந்த மாதிரியான அதெல்லாம் அங்க நடந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் அந்த நேரத்துல வந்து இவரை உட்கார வச்சு பரிமாறி இவர் என்னென்ன இவருக்கு பிடிக்கும்னு லிஸ்ட் எடுக்கிற அளவுக்கு இவர் அங்க வந்து விருந்துக்கு அழைச்சு போக இல்லை.
ம்
இவர் வந்திருக்கிற புகைப்படத்துல இருக்கிற அந்த அவர் துவக்குகள் வைத்திருக்கிறது மாதிரி எல்லாம் வந்திருக்கிறது இல்லையா, அது வந்து அந்த படத்திற்கான ஒரு பயிற்சி மாதிரி.
ம் ம் ஆமா.
அந்த படத்துல அவங்க எப்படி அந்த பயன்படுத்தினாங்க, அவங்க என்னென்ன வகையான ஆயுதங்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்றத அவர் பாக்குற போது எடுத்த படங்களை ஒழிய இது அவருக்கு பயிற்சியும் கொடுக்கல, அவர் அங்க யாரும் இணைக்கவும் இல்லை.
ம் ம்
அவர் இங்க வந்து அவர் அவர் நிறைய கதை சொல்றதை வந்து நாங்க பார்த்துட்டு தான் இதை பத்தி பேசணும்னு முடிவெடுத்தோம்.
நீங்க சொன்ன மாதிரி அசைவ உணவுகள், இட்லி சாப்பிட்டோம், ஆமக்கறி சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான சீமானனுடைய உரையாடல்களை நீங்க அங்கிருந்து செய்தியா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
அவர் சொல்றது போது எனக்கு சில இடங்கள்ல கோபம். என்னுடைய நண்பர்கள் கூட நான் இங்க பேசுற பொழுது சொல்லுவேன், இவர் என்னுடைய சித்தப்பா வந்து ஒரு உணவு பிரியராகவும் ஒரு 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 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு ஷெஃபாவும் ஒரு சித்தரிச்சுட்டு வர்றாரு. இப்படியான ஒரு விஷயத்த செய்யற பொழுது ஒரு தேசிய தலைவர் அப்படின்ற பெயருக்கே வந்து அசிங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு, ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு ஆதங்கப்பட்டிருக்கிறோம் நாங்களே. சித்தப்பா சமைச்சு இவருக்கு பரிமாறினார் அப்படின்னு இவர் சொல்றதெல்லாம் போய், ஆனா சித்தப்பா வந்து இவரை உட்கார வச்சு பரிமாறி இவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் எடுத்தது அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.